அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய இஸ்லாமியர்களே, இறைத்தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கிராமவாசி வந்து, யா ரசூலுல்லாஹ், ஐயுன் நாசி ஹைர், மக்களிலே சிறந்தவர் யார் என்பதாக கேட்டார். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் தந்தார்கள், மன் தால உமருஹு வஹசன அமலுஹு, யாருடைய அமல்கள் நல்ல அமல்களாகவும் அவருடைய ஆயுட்காலம் நீண்டதாக இருக்கின்றதோ அவர்தான் சிறந்தவர் என்பதாக கூறினார்கள். இதையடுத்து அதற்கு அப்படியே நேர்மாற்றமான ஒரு கேள்வி கேட்டார். ஃப ஐயுன் நாசி ஷர், அப்பொழுது மக்களில் மிகவும் மோசமான தீயவர் யார் என்பதாக கேட்க அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் தந்தார்கள், மன் துவால உமருஹு வஸாஅ அமலுஹு, எவருடைய செயல்கள் எல்லாம் தீய செயல்களாகவும் மேலும் அவரது ஆயுட்காலம் நீண்டதாக இருக்கின்றதோ அவர்தான் தீயவர் என்பதாக கூறினார்கள். ஆகையால் நாம் நம் வாழ்க்கையில் வாழும் ஒவ்வொரு நொடிகளிலும் அல்லாஹ்விற்கு பிடித்தவர்களாகவும் மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சிறந்த மக்களாகவும் ஆகும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.